போற்றுதலுக்குரிய அன்பர்களே, பக்தர்களே, சகோதரர்களே, பகவத்கீதையில் கண்ண பரமாத்மா அவர் சொல்லுகிறார், மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்லுகிறார். இப்போ மாதங்களிலேயே சிறப்பான மாதமாக மார்கழியை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி மக்கள் மத்தியில் மார்கழியை பற்றிய செய்தி எப்படி புரிந்திருக்கிறது என்று கேட்டால், அது பீடை மாதமாக அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பீடை என்பது கிறிஸ்தவ மிஷினரிகளால் திட்டமிட்டு சனாதன தர்மத்தை இருட்டடிப்பு பண்ணுவதற்காக அவர்கள் பீடை மாதம் என்று சொல்லுகிறார்கள். அதனால் வழக்கத்தில் கூட நாம் அதை பீடை மாதம் என்று சொல்லுகிறோம். அதுக்கு பேர் பீடை அல்ல, பீடு என்ற வார்த்தை. பீடு அப்படின்னா உயர்ந்த என்ற அர்த்தம், உயர்ந்த அப்படின்னு என்ற அர்த்தம். எங்கே பீடுனா உயர்ந்த என்று சொல்லியிருக்குன்னு கேட்டால், முதல் தேவாரம் என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர் பாடுகிறார், தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்து ஏத்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய வெம்மான் இவனன்றோ என்று சொல்லுகிறார். பீடுடையனா உயர்ந்த, சிறப்புடைய என்று அர்த்தம். ஆகவே மார்கழி மாதம் என்பது உயர்ந்த சிறப்புடைய மாதம். இதே தான் வள்ளுவ பெருந்தகையும் சொல்லுகிறார். அஞ்சாவது அதிகாரம் இல்வாழ்க்கையில், புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை என்று. ஆகவே பீடு மாதம் என்று சனாதன தர்மம் பாரத தேசம் கொண்டாடி கொண்டு இருக்கிறது. ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதத்தை விசேஷமாக எல்லா மக்கள் மத்தியிலும் கொண்டு செல்வதற்காக இரும் பெரும் ஆன்மீக அன்பாளர்கள் அருளாளர்கள் செய்திருக்கிறார்கள். ஒன்று ஆண்டாள். அந்த முப்பது நாளும் வீடுகள் தோறும் கூப்பிட்டு வாங்க கடவுளை சொல்லுவோம் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். முதல் பாட்டாக மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவா என்று ஆண்டாள் வீதியில் எல்லா பெண்களையும் அழைத்து செல்கிறார். அதே மாதிரி மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்லுகிறார், ஆதியும் அந்தமும் இல்லா அருப்பெருஞ்சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியே வன் செவியே நின் செவிதான் வா மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் இறந்தா ஏகனமாகால் இறந்தால் கிடந்தால் என்ன என்ன இதயம் தோழி பரிசையிலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். ஆகவே ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களாக நாம் காலையில் மார்கழி வழிபாடு என்பது சனாதன தர்மத்துடைய உயர்ந்த உன்னதமான பணியாக தொடர்ந்து நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த தலைமுறைகளும் அழகாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே பாரம்பரியம் பரம்பரை காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதோடைய புனிதத்தை பல இடங்களில் நாம் சொல்ல வேண்டும். ஆண்டாளே சொல்லுகிறார், மார்கழி மாதத்தில் தூங்குகிறவர்கள் அவர்கள் அவர்கள் குற்ற உணர்வு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற மாதிரி கூட அவர் ஒரு பாட்டு பாடுகிறாங்க. ஒன்பதாவது பாட்டு பாடுகிறார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபங்கமல துயிலன மேல் கண்மலரும் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய் மாமீர் அவள் எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ செவிடோ அனந்தேலோ ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ மாமையன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவீன்றோ எம்பாவாய் என்று சொல்கிறார். காலையில் எந்திரிச்சு கடவுள் நாமத்தை சொல்லாமல் தூங்கி கொண்டு இருக்கிறாளே, உன் மகன் தான் ஊமையா அன்று செவிடா அனந்தல்னா பைத்தியமா பித்து பிடித்து இருக்கிறாளா, ஏம பெருந்துயல் அப்படின்னா கடைசி காலத்தில் அந்த மரணத்துக்கும் தூங்குகிறாளா எல்லாம் கேட்கிறார். ஆகவே நாம் மார்கழி மாதத்தில் காலையில் எந்திரிச்சு நமது சனாதன கடமைகள் என்று சொல்லக்கூடிய அத்தனை கடமைகளையும் நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக வருஷத்தை ரெண்டாக பிரிக்கிறார்கள், தட்சிணாயனம் உத்தராயணம் என்று. வருஷம் என்பது நமக்கு ஆறு ஆறு மாதங்களாக பிரித்திருக்கிறார்கள். கடவுளுக்கு ஒரு நாள் என்பது ஒரு வருஷம். தட்சிணாயனம் என்பது அவர்களுக்கு அதாவது ஆணி தொட்டு மார்கழி வரை அது இரவு மாதமாகவும், தை தொட்டு ஆணி வரை அது பகல் மாதமாகவும் அந்த தேவர்களுக்கு உரிய மாதங்களாக கொண்டாடுகிறார்கள். ஆகவே இரவு கழிந்து விடியல் மாதமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த மாதமாக இருக்கக்கூடிய அந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய பணி என்பது உயர்ந்த பணியாக தெய்வீக பணியாக தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட பணியை நமது குழந்தைகளுக்கும் நாம் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த மார்கழி மாதம் முழுவதும் நல்ல காரியங்களை நல்ல சிந்தனைகளை நாம் படிக்க வேண்டும், பிறகு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது சமுதாய நல்லிணக்க பேரவை விரும்புகிறது.